ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல இவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் கொடியை காண்போர் அனைவரும் தங்களது பாதுகாவலரான புனித அந்தோணியாரை நினைவு கூர்ந்து அவரது முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
பாட்டு பாட்டு பாட்டு.
இயற்கையின் அழகில் எழிலுறவே இறையருளின் இருப்பிடமான வீரக்குறிச்சியிலே அமர்ந்து வரம் தரும் கோடி பக்தர்களின் அற்புதரே.
பதுவை புனித அந்தோணியாரே, உம் திருக்கொடிவானில் எழும்புதையா, எம் எண்ணங்கள் மேலே உயருதையா. அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறையன்பால் எல்லோரையும் இறை வார்த்தை இனிமையாய் உரைத்தவரே, இறை அன்பால் எல்லோரையும் ஈர்த்தவரே, உன் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா, உன் திருக்கொடி வானில் ஏறுதையா, உள்ளங்கள் மேலே எழும்புதையா. அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே.